ரத்துபஸ்வெல பகுதியில் நீர் விநியோகத்தை வழங்குவதற்கான அனைத்து ஆரம்பகட்ட நடவடிக்கைகளும் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இதற்கான குழாய் கட்டமைப்பு தற்போது அமைக்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் கருணாசேன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நீர் இணைப்பை பெற்றுக் கொள்வதற்கு பிரதேசத்தில் மிகவும் குறைந்த அளவிலானவர்களே விண்ணப்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிரதேசத்தில் 1000 விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள போதிலும் கிடைக்கப்பெற்ற 200 விண்ணப்பங்களே மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். 39 பேருக்கு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்கள் இணைப்புக்கு கட்டணம் எதுவும் செலுத்தவில்லை எனவும் கருணாசேன ஹெட்டியாராச்சி கூறினார்.